Hello guys, welcome to RK ANIME LOVER. போன எபிசோடு பார்த்து இந்த எபிசோடு வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மனம் பிடிச்சிருந்தேன்னு நினைக்கிறேன். அதனால் ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட் பண்ணி விட்டு நம்ம சேனலை பிடிச்சினா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லைனா ஒரு லைக் தட்டி விடுங்க. ஓகேவா நண்பர்களே? அப்படியே இந்த ஹைப்புங்கிற பட்டியும் தட்டி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன எபிசோடில் சொல்லியிருக்கணும் ஒன்லைனர், இப்போயே சொல்லிக்கிறேன். நம்ம ஹீரோ வந்து மாடர்ன் வேர்ல்டுலேருந்து murim வேர்ல்டுக்கு வந்துடுவான். அங்கே வந்து ஹீரோவுக்கு சிஸ்டம்லாம் கிடையாது. ஆனால் அந்த நாலேஜெலாம் வச்சு ஹீரோ எப்படி இங்கே வந்து பெரிய ஆளாக மாறுறான், அதோட ஹீரோவுக்கு ஒரு சீக்ரெட் பவர்லாம் கிடைக்கும். அது நிறைய மாஸ்டர்லாம் ஹீரோவுக்கு கிடைப்பாங்க. அதெல்லாம் இன்னும் வெறித்தனமாக இருக்கும். 10 சாப்டருக்கு மேலே பார்த்தீங்கன்னா தான் இன்னும் சூப்பராக போகும், சூடு பிடிக்கும் சாப்டரு. அதனால் வெயிட் பண்ணி பாருங்கள். ஹீரோ சொல்லிட்டு இருக்கான், போன வாழ்க்கையில் தான் ட்ராஸாக இருந்துட்டோம், இந்த வாழ்க்கையில் அப்படி இருக்கக்கூடாது. போன வாழ்க்கையில் எப்படி நம்ம இருந்தோமோ அது மட்டும் இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக நம்ம முன்னேறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ போயிட்டுருப்பான். அப்படியே ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான், இங்கே வந்து இது வரையும் 2 மாதம் ஆகிடுச்சு முரியமுக்கு வந்து, ஆனால் எந்த மாற்றமும் இல்லை. என்னோடய தம்பிக்கு விறகு வெட்ட உதவி பண்ணுறேன். அதுக்கப்புறம் பட்டறையில் போய்ட்டு கறி வச்சு விறகு எரிக்க நான் உதவி பண்ணிகிட்ருக்கேன். சில நேரம் யாராச்சும் வருவாங்க பட்டறைக்கு, அவங்கள வரவேற்பேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா எங்கேருந்தோ திடீர்னு வெள்ளி நாணயங்களை கொண்டு வந்தார். அந்த காசை அவர் எப்படி கொண்டு வந்தார்னு எனக்கு தெரியலை. ஆனால் அந்த காசை வச்சு எங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு வாங்க முடிஞ்சு அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். ஹீரோட அம்மா, என்னாச்சு, எதுக்கு இப்படி பண்ணீங்க அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கும்போது, ஆமாம் நான் இந்த காசை கடன் தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும் போது, ஆ எப்படி நீங்கள் அவன்கிட்ட போய் எப்படி கடன் வாங்கலாம், இந்த காசு நீங்கள் இப்போ யூஸ் பண்ணுற காசு, இந்த சாப்பாடு பொருள் எல்லாமே நம்ம கடனில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோமா அப்படின்னு ஹீரோட அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த காசை நம்ம எப்படி திருப்பி கொடுக்க போகிறோம் அப்படின்னு கேட்கும்போது, என்ன பண்ணுறது, நம்மளோட அன்றாட செலவு, அதுக்கப்புறம் எனக்கு இரும்பு தாது வாங்குறதுக்கெல்லாம் காசு இல்லை, அதனால தான் நான் இந்த காசை போய் கடன் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பார். ஹீரோட அம்மா சொல்கிறாங்க, நம்ம இன்னும் 2 மாதத்துக்குள்ளே இந்த கடனை செலுத்தலைன்னா அவங்க நம்மளோட தலைவட்டத்துக்கு கூட தயங்க மாட்டாங்க, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவர் சரியான டென்ஷன் ஆகிட்டு இருக்காரு. நீ என்ன சொல்லிகிட்டு இருக்க, நீ இது உனக்கு தெரியலையா, நம்ம சாப்பிட்டு இருக்க சாப்பாடு இதுவே அந்த கடனில் வாங்கினது தான். காசு ஒன்றும் இல்லைன்னா நம்ம அப்படியே சாக வேண்டியது தான், நம்ம எல்லோரும் ஒன்றா சாகிறத தவிர வேறு வழியே இல்லை, அதனால தான் நான் அந்த கடனை காசை போய் வாங்கிட்டு வந்தேன், இது உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லும் போது அவங்க அமைதியாக இருக்காங்க. இந்த காசை எப்படி அடைக்கணும்னு எனக்கு தெரியும், நம்ம எப்படியாச்சும் அந்த காசை கொடுத்துடலாம். ஹீரோட அப்பா அவரோட அம்மாவிட்ட சண்டை போட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு போயிட்டு இருப்பாங்க. அப்போ ஹீரோ அங்கே சாப்பிட்டுட்டு வந்துகிட்டு இருப்பான். ஐயோ கடவுளே, என்னோடய வாழ்க்கை இப்படியே முடிய போதா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க ஹீரோ. எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது, எப்பா சாப்பிட்றதுக்கு இப்போ தான்ப்பா நல்லா வந்துச்சின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போதே ஹீரோவுக்கு ஒரு ஸ்மெல்லு வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்மெல்லு மறுதிருப்பி ஆரம்பிச்சிருச்சா, இது இப்படி தான் வந்துக்கிட்டு இருக்குது, ஏன்னா இவங்க வீட்டை சுத்தம் பண்ணுறதே கிடையாது, எந்த ஒரு சுத்தபத்தமும் கிடையாது அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். இப்படி இருந்தால் எப்பட்றா சாப்பிட முடியும்? ஹீரோட அப்பா சாப்பிட்டு முடிச்சுட்டு, எப்பா நல்லா இருந்துச்சுப்பா சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏப்பம் விடுவார் பாருங்க. அப்படியே பல்லு குத்திக்கிட்டே இது நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் நம்ம ஹீரோ, அப்பா இதை மறு திருப்பி பண்ணாதே ஐயோ, இது என்னால் முடியலை அப்படின்னு சொல்லும் போது ஹீரோட தங்கச்சி, அம்மா நான் ஒரு மாதத்துக்கு அப்புறம் என்னோடய தலையை கழுவிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாள். ஹீரோட அம்மாவும், ஓ ரொம்ப நல்லதுமா அப்படின்னு சொல்லும் போது, என்னது ஒரு மாதத்துக்கு அப்புறமா யோ என்னையா நடக்குது இங்கே, ஒருத்தவங்க கூட சுத்த பத்தமாக இருக்க மாட்டேங்கிறாங்களே, இதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி பண்ணி ஆகணும். நான் இப்படியே வாழக்கூடாது, இது என்னோடய வாழ்க்கை கிடையாது, நான் எல்லாத்தையும் மாற்றி ஆகணும், ஏதாச்சும் பண்ணணும், எல்லாத்தையும் மாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட அப்பாட்ட போயிட்டு ஏதாச்சும் கடினமாக இருக்க மாட்டோம், ஒரு முள்ளு மட்டும் கிடைக்குமா அப்படின்னு கேட்கும்போது, ஆ இருக்குப்பா, அது நம்மளுக்கு ஃப்ரீயாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் அதை வாங்கி கொண்டு வந்து ஒரு மூட்டையில் கட்டி வச்சிருக்கான். எப்பாடா ஒரு வழியாக இதெல்லாம் கொண்டு வந்தாச்சு, இதை வச்சு நம்ம இப்போ டூத் ப்ரஷ்ஷு செய்ய வேண்டியதுதான். இதை நம்ம பொறுமையாக செய்யணும், இதுக்கு ரொம்ப நம்மளுக்கு வேலைலாம் கிடையாது, ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஈஸியாக இதை ஒட்ட வச்சு நம்ம கரெக்டான பதத்தில் இதை நறுக்குனா ஒண்டியும் போதும், அழகாக நம்ம டூத் ப்ரஷ்ஷை ரெடி பண்ணிடலாம். இது ஒன்று ரெடி பண்ணியாச்சு அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஹீரோட தங்கச்சி வந்து, ஆமாம் நீ என்ன பண்ணிட்டு இருக்க பிரதர் அப்படின்னு கேட்கும்போது, ரொம்ப குளிராக இருக்குது, நீ உள்ளே போறியா அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஹீரோட தங்கச்சும் வாயை அப்படியே உம்முன்னு வச்சுக்கிட்டு சரி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அந்த தங்கச்சும் ஓடி போயிடும். நம்ம ஹீரோவும் சரி நம்ம ஆரம்பிக்க வேண்டியதான், இன்னும் நிறைய செய்ய வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ நிறைய கட்டுக்கட்டாக நிறையா செஞ்சு வச்சுருவான். ஹீரோட அப்பா பார்த்துட்டு என்னடா இதெல்லாம் என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னு ஹீரோ பார்த்து கேட்கும்போது, இதை பயன்படுத்தியா முதல்ல பல்லு விளக்கிய என்ன மாட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவரை பல்லு விளக்க வைப்பான். அவர் பல்லு விளக்கிட்டு இருக்கும்போது, வாவ் என்ன ஃபீல்ரா அது, இவ்வளோ புத்துணர்ச்சியாக இருக்குது, இது எப்படி அதிசயம் அப்படின்னு ஹீரோ பார்த்து அவர் கேட்கும் போது ரெண்டு பேருக்கும் அப்போ தான் ஒரு ரியலைஸ் ஆகும். டேய் மவனே நம்ம இதை பிஸ்னஸாக மாற்ற வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் எல்லாத்தையும் மூட்டையெல்லாம் அள்ளி கட்டிக்கிட்டு கிளம்புவாங்க. ரெண்டு பேரும் சந்தைக்கு தான் கிளம்புவாங்க. அப்படியே நிறையா கூட்டமாக இருக்கும். அங்கே போயிட்டு ஹீரோவும் ஹீரோட அப்பாவும் அந்த டூத் ப்ரஷ்ஷை வைக்க ஆரம்பிப்பாங்க. நிறையா காசுக்கு விற்றுருவாங்க. ரொம்ப ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்பா நம்ம நிறையா காசுக்கு விற்றுட்டோம்ப்பா அப்படின்னு ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். டேய் மவனே நம்ம 250 குச்சியை விற்றுட்டோம்டா, இந்த ப்ரஷ்ஷுன்னு சொன்னியே அது 250 விற்றுட்டோம், இதுவே நம்மளுக்கு நிறையா வந்திருக்கு. 500 பிரான்ஸ் நாணயங்களுக்கு நம்ம விற்றுருப்போம், அது 5 சில்வருக்கு சமமாக இருக்குன்னு தெரியுமா? நம்ம வெறும் 2 மணி நேரத்துலேயே 5 சில்வர் நாணயங்களுக்கு ஏற்றாப்புல நம்ம சம்பாரிச்சிருக்கோம் 2 மணி நேரத்தில். இது நம்ம போயிட்டு இதுக்கு தேவையான பொருள்லாம் மறுபடியும் வாங்கணும், அந்த பசை அந்த எல்லாத்தையும் வாங்கி நம்ம தயாரித்து மறுபடியும் விற்றோம்னா நம்மளோட அன்றாட செலவு, அதுக்கப்புறம் நம்மளோட கடன் எல்லாத்தையும் நம்மளால் கண்டிப்பாக அடைக்க முடியும். இதை வச்சு நம்மளால் பெரிய ஆளாக மாற முடியும். சரி வா புறப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புவாங்க. இதை போயிட்டு வீட்டில் சொன்னோன்னே சரி நாங்களும் உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து மொத்த குடும்பம் உட்காந்து செய்ய ஆரம்பிக்கும். டூத் ப்ரஷ்ஷை செஞ்சு அப்படியே மூட்டை மூட்டையாக கட்டிக்கிட்டு சரி போய் விற்க வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு கடை தெருவில் வந்து பார்ப்பாங்க. இது பெரிய ஆச்சரியமாக இருக்கும் ஹீரோவுக்கு. ஏன்னா அந்த டூத் ப்ரஷ்ஷை எல்லாருமே விற்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம ஹீரோட அப்பாலாம் வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருப்பார். அதுவும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அவங்க வெவ்வேறு கலரு வெவ்வேறு டிசைனில் விற்க ஆரம்பிச்சிருவாங்க. நிறைய கூட்டம் அலமோதி வாங்கிட்டு இருக்கான் அதையும். அதெல்லாம் பார்த்துட்டு டேய் மவனே நம்ம ஒரு நாள் செஞ்சதை அப்படியே காப்பி பண்ணி அவங்க விற்றுட்டாங்களடா அப்படின்னு ஹீரோட அப்பா சொல்லிட்டு இருப்பார் ஹீரோட்ட. ஹீரோவுக்கு பெரிய ஒரு அடி விழுந்துரும். ஹீரோ அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுவான். எப்படி தப்பு நடந்துச்சு, எப்படி தப்பு நடந்துச்சு, இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோட அப்பா அவனை திரும்பி பார்ப்பார். மவனே அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லும் போது, இது ரெண்டு பேரோட தப்பு தான்டா, வாடா நம்ம ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே சோகத்தில் இங்கேருந்து கிளம்பிடுவாங்க. ஹீரோ ஒன்று யோசிச்சுட்டு இருக்கான், இன்னும் 15 நாள் தான் இருக்குது கடனுக்கு, நம்ம என்ன பண்ணுறது, இப்போ அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கான். ஐயோ ஒன்றுமே மைண்டுக்குள்ளே யோசிக்க முடியலையே அப்படின்னு ஹீரோ அப்படியே நின்று பார்த்துட்டு இருக்கும்போது ஹீரோட தங்கச்சி, பிரதர் என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னு கேட்டு வரும்போது, என்ன உனக்கு தண்ணி வேணுமா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, 2 மணி நேரம் ஆகும் தண்ணி வரத்துக்கலாம், வேணா நீயே போய் எடுத்துக்க அப்படின்னு ஹீரோ சொல்லுவான். என்ன அது 2 மணி நேரம் ஆகுமா, இது கண்டிப்பாக முடியாது, எனக்கு வேணும் அப்படின்னு அந்த பொண்ணு அழுதுகிட்டு இருக்கும். எப்பா என்ன ஒரு காலை சூப்பராக இருக்குடா, என்னோடய புது டெக்னிக்கை எல்லாருக்கும் காட்ட போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு, பாருங்கடா இந்த முறிமுறை ஸ்ட்ராங்கான ஒருத்தன் நானாக தான்டா இருப்பேன், வாங்கடா பார்த்துக்கலாம் ஆ ஊ அப்படின்னு கத்திக்கிட்டு இருப்பான். இவன் ஒரு பைத்தியக்காரன், இவன் இந்த குடும்பம் அழிய போகுதுன்னு கூட தெரியாமல் கொஞ்சம் சோகத்தை கூட மனசில் காட்டினா என்ன, அப்படி காட்டினா என்ன குறைஞ்சி போயிடுவானா, எந்த ஒரு சோகமும் இல்லாத மாட்டோம்ல அவன் இருந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருந்த கோமலியை பார்த்துட்டு, பிரதர் பிரதர் உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நம்ம பிரதர் கொஞ்ச நாளாகவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கான். அவன் அந்த டூத் ப்ரஷ் செய்யும் போது கூட எவ்வளோ சீக்கிரம் செஞ்சு முடித்தான், அவ்வளோ அழகாக அவன் கணிச்சு அதை எப்படி செஞ்சான், அது பல்லு விளக்குறதுக்கு தான்னு அப்படின்னு அவனை பார்த்து கேட்கும்போது, ஆமாம் நம்ம புத்தக புழு அப்படி, ஆமாம் இதெல்லாம் மெர்ஜெண்டில் தான் கணக்கு போடுவாங்க, இவனும் இதே பண்ணிக்கிட்டு இருக்கான், இவன் நிறைய புக்கு படித்ததுனால புத்தக புழுவாக மாதிரி மெர்ஜெண்டாக மாற போகிறான் போல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ யோசிச்சு பார்க்குறோம், என்னது மெர்ஜெண்டாவா, என்னோடய போன வாழ்க்கையில் இருக்க எல்லா ஸ்கில்லுமே அப்படியே இருக்குது என்கிட்ட, இதை வச்சு நம்ம கண்டிப்பாக அதை செய்ய முடியும் அப்படின்னு ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கேன் என்னமோ. டேய் ஸ்கூல்லேருந்து 20 வருஷமாக நான் சிவிலில் படிச்சுக்கிட்டு இருந்தேன்டா, என்னக்கிட்ட போயிட்டு நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, எல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்குது, அதுவும் யாங் ஹூனாக இருந்த எல்லா ஞாபகமும் எனக்கு இருக்குது, இதை வச்சு எப்படி மாற்றணும்னு பாருங்கள், மாடர்ன் டெக்னாலஜி அது இங்கே வந்துச்சுன்னா பெரிய ஒரு பிரளயமே நடக்கும் அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கான். ஹீரோவுக்கு திடீர்னு ஒரு ஐடியா வந்துடும், நம்ம மாடர்ன் டெக்னாலஜி ஏதாச்சும் கண்டுபிடிக்க வேண்டியது தானே, இது கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை, இதுக்கு வாய்ப்பே இல்லை, நம்ம அப்படின்னா நம்ம ஒரு மேதையாக தான் இருக்கணும், இவங்க யாருக்குமே அடிப்படை அறிவு கூட அதிகமாக கிடையாது, இந்த நம்ம அறிவை வச்சுக்கிட்டு நம்ம இங்கே ஒரு மேதையாக தான் இருக்கணும், கண்டிப்பாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஒரு நிமிஷம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஒரு குச்சியை எடுத்து என்னென்னமோ எழுத ஆரம்பிக்கிறான். அதையும் எழுதி பார்த்துட்டு, இது பாலிடிக்ஸ், நம்ம பாலிடிக்ஸில் அரசியலில் இறங்கி ஆகணும், இதுதான் நம்மளோட டெஸ்டினியாக இருக்கணும். ஆமாம் இவன் என்னமோ எழுதிட்டு இருக்கானே என்ன இது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஹீரோ இது இல்லை இது தப்பு, அது இல்லை அது தப்பு, இது இல்லை இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஒன்று ஒன்றா எழுதிக்கிட்டு இருக்கான். ஒரு வழியாக ஹீரோ எழுதி முடிச்சிடறான். பயன்பாடு அதிகரித்தல், சேகரித்தல், ட்ரேடிங்கு, இதுதான் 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 எனக்கு தேவை, ஒரு வழியாக நான் கண்டுபிடிச்சிட்டேன், எனக்கு என்ன தேவைன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ சிரிக்க ஆரம்பிக்கிறான். அப்படியே ஹீரோ பொறுமையாக எந்திரிச்சு போயிட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கான். எங்கன்னு பார்த்தா ஹீரோ அப்பா வேலை பார்த்துட்டு இருக்கிறது தான் போயிட்டுருக்கான். அப்பா நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு ஹீரோ அப்பா கேட்குறான். ஆமாம் நீ இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஹீரோ பார்த்து ஹீரோ அப்பா கேட்குறாரு. அப்பா எனக்கு இந்த பட்டறை வேணும் அப்படின்னு ஹீரோ அவரை பற்றி கேட்கும்போது, என்ன கேட்குற பட்டறையா, ஏய், உனக்கு இதில் எந்த ஒரு அனுபவமும் கிடையாது, நீ என்னடா இந்த பட்டறை கேட்குற? எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, உங்களால் இன்னும் எவ்வளவு வெளிநாணயங்களை கடன் வாங்க முடியும் அப்படின்னு ஹீரோ அவரை பார்த்து கேட்குறான். ஏய், என்ன கேட்குற? மறுதிருப்பி வெளிநாணயம் கடன் வாங்கணுமா? நீ என்ன முட்டாளா? எதுக்கு மறுதிருப்பியும் வெளிநாணயங்கள் அப்படின்னு கேட்கும்போது ஹீரோவா, டேய் மறுதிருப்பியும் மறுதிருப்பியும் ஏன் நீ இப்படி பண்ணிகிட்டு இருக்க? நீ என்ன பைத்தியமாக இருப்பியோ? கொஞ்சம் அங்கே பாருங்கள், அங்கே இருக்கிறது ஒரு 30, அங்கே இருக்கிறது ஒரு 50, ஒரு 70 வெளிநாணயங்கள் போகுமா? அதை வச்சு நம்மளால் இந்த கடனை அடைக்க முடியுமா அப்படின்னு ஹீரோ அவரை பற்றி கேட்குறான். நான் சொல்கிறத செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் 300 சில்வர் ஞாங்க கண்டிப்பாக நம்மளால் ஜெயிக்க முடியும். இது நீங்கள் செய்கிறதுக்கு தயாராக இருக்கீங்களா அப்படின்னு ஹீரோட அப்பா பற்றி ஹீரோ சொல்கிறான். இப்போ எப்படி இருந்தாலும் அந்த கடனை 3 மடங்காக திருப்பி கொடுக்க தானே போகிறோம். அதனால் நம்ம கடன் வாங்குறதுல தப்பே இல்லை. நான் சொல்கிறத ஒன்றே கொஞ்சம் கேளுங்க சரியா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது ஹீரோட அப்பா சரியான டென்ஷன் ஆகிட்டு இருக்காரு. இவன் நம்மளோட குடும்பத்தை பற்றி யோசிக்கவே இல்லை, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அடிக்க போகும்போது நம்ம ஹீரோ அப்படியே காமாக உட்காந்துருக்கான். இவன் இந்த நேரத்துலையும் எப்படி இவ்வளோ காமாக உட்காந்துருக்கான், இவனால் எப்படி இது முடிஞ்சு? எதுவும் அந்த டூ ஸ்பேஸ் மட்டும் எதுவும் ஐடியா வச்சிருப்பானா? சரி எதாக இருந்தாலும் சொல்லு நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு ஹீரோட அப்பா உட்காந்துறாரு. உனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ நான் ரொம்ப கவலைப்பட்டேன், ஆனால் இப்போ இவன் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான், சரி விடுங்க என்ன பண்ணுறான்னு கேட்போம் அப்படின்னு ஹீரோட அப்பா உட்காந்துட்டு, சரி நீ என்ன பண்ண போகிற, இந்த உலகத்தை அழிக்கிற அளவுக்கு எதுவும் திட்டம் வச்சிருக்கியா அப்படின்னு ஹீரோ பார்த்து கேட்கும்போது, அதெல்லாம் எதுவும் கிடையாது, ஜோ மாநகரத்தை நம்ம இப்போ ஒரு இரும்பு கோட்டையாக மாற்ற போகிறோம், அதுதான் என்னோடய பிளான் அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். என்னது பைத்தியம் எது முடிச்சிருக்கா? உனக்கு தான் தெரியுமே, இந்த விஷயத்தை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும், நீ என்ன எப்படி பேசிக்கிட்டு இருக்க, நம்மளோட இடத்த பற்றி தான் உனக்கு நல்லா தெரியுமே அப்படின்னு ஹீரோ பற்றி அவர் சொல்லிகிட்டு இருக்காரு. நம்மளால் கடன் வாங்கினாலும் நீ சொல்கிறத செய்ய முடியுமான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும் போது, நம்மளால் இரும்பு தாது வாங்க முடியல, இக்ரேட் வாங்கலாம் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இக்ரேட் என்னென்னா இரும்பை சுத்தம் செஞ்சதுக்கப்புறம் அதுலேருந்து வெளில வர அந்த தாது, அதுதான் இக்ரேட்னு சொல்லுவாங்க. ஆமாம், அது எவ்வளோ காசுன்னு ஒன்று தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, நம்ம 3 சில்வர் நாயின் கொடுத்தா நம்மளால் நிறைய இக்ரேட்டை வாங்க முடியும், அதை வச்சு நம்மளால் ஒரு கலப்பையை செய்ய முடியும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். என்னது கலப்பையா அப்படின்னா என்னது? ஏய் அப்படின்னா என்னன்னு தெரியாதா? அது விவசாயிகளுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். அந்த டூல் இருந்தவொடனே தான் விவசாயிகள்லாம் விவசாயம் செய்ய முடியும். அது அப்படிப்பட்ட ஒரு பொருள். அது நம்மளோட முதன்மை பொருளாக அறிவிக்கலாம். அதை நம்ம 20% நம்ம இல்லைன்னா 30% நம்ம அதை ஆஃபரில் கொடுத்து நம்ம ஒரு 40 சில்வர் யாங்க்கு அதை விற்க முடியும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். என்ன சொல்கிறீங்க? 28 வெள்ளி மதிப்புள்ள பொருளை நம்ம 40 வெள்ளிக்கு விற்கணும்னு சொல்கிறீங்களா? இதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஆச்சரியமாக அவர் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ பார்த்து, இது எப்படி அதோட ஒரு மாதத்துக்குள்ளே நம்ம எப்படி ஒன்று செஞ்சு முடிக்கிறது, அதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு ஹீரோ பார்த்து கேட்குறாரு அவர். அப்பா நீங்கள் முழு மனசோட வேலை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக 7 நாள் இல்லை 4 நாளில் கூட உங்களால் இதை முடிக்க முடியும் அப்படின்னு ஹீரோ அவரை பார்த்து சொல்லிகிட்டு இருக்கான். டேய் என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க? ஒரு மனுஷன் இவ்வளோ கஷ்டப்பட்டு என்னோடய வலியெல்லாம் தாங்கிக்கிட்டு நான் இதை வேலை செஞ்சாலும் வெறும் 20 காப்பர் காசு தான் கிடைக்குமா? ஆனால் ஒரு மனுஷனே 10 காப்பர் காசு ஒரு நாள் சம்பாதிக்கிறானே, நான் 4 நாள் சம்பாரிச்சா ஒண்டி தான் 40 காப்பர் காயினே என்னால் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு அவர் கத்திக்கிட்டு இருக்காரு. நான் சொல்கிறது முதல்ல நல்லா கேளுங்க. ஒரு கலப்பையை செஞ்சோம்னா அது 20 சில்வர் ஞானுக்கு நம்மளால் விற்க முடியும். அதோட அட்டாச்சு அந்த பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம செய்கிறோம்ல, அதை நம்ம இன்னும் விலை கூட வச்சு விற்க முடியும். நான் சொல்கிறத கொஞ்சம் தெளிவாக கேளுங்க அப்படின்னு ஹீரோ அவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். இதான் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்கும்போது, நம்மளால் முடியும்ப்பா, இது நம்மளால் செய்ய முடியும், கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து எந்திரிக்கிறான். சரி நம்ம அடுத்து நம்மளுக்கு தேவையான ஆட்களை போய் கூப்பிட்டு வர வேண்டியதான். நம்ம ஒரு 20 பேரை கூப்பிட்டுக்கணும். 20 பேரும் நம்மளுக்கு இங்கே வந்து வேலை செய்ய போகிறாங்க. அவங்களுக்கு நம்ம கரெக்டான முறையில் நீங்கள் தான் பயிற்சி கொடுக்கணும், புரியுதா? அதோட அந்த நம்மளுக்கு தேவையான கறி, அதுக்கப்புறம் அந்த பிளாக் ஸ்மித்துக்கான ஸ்கில் எல்லாத்தையும் நீங்கள் தான் சொல்லிக் கொடுக்கணும். இரும்பை எப்படி கரெக்டாக அவங்க அனலைஸ் பண்ணுறாங்கன்னு இதை பற்றி உங்களுக்கு தான் நல்லா தெரியும். நீங்கள் கரெக்டாக பண்ணிடுவீங்கன்னு நம்புகிறேன் அப்படின்னு ஹீரோ அவரை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கான். அதோட அவங்க வெறும் 6 மணி நேரம் வேலை பார்த்த வண்டியும் போதும், அவங்க மாற்றி மாற்றி 2 பேர் 2 பேரும் வேலை பார்த்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அவரும் அப்படியே அமைதியாக ஹீரோ சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த பர்னஸில் வேலை பார்க்குறது ரொம்ப கஷ்டம். 6 மணி நேரம் வேலை பார்க்குறதெல்லாம் அந்த அனலில் நின்று ரொம்ப கஷ்டமாக இருக்குமே, ஏன்னா ஒருத்தனால அவ்வளோ நேரம்லாம் நின்று பார்க்க முடியாது அப்படின்னு ஹீரோட அப்பா யோசிச்சுட்டு இருக்காரு. ரெண்டு பேர் கரெக்டாக இருப்பாங்க மாற்றி மாற்றி வேலை பார்க்கறதுக்கு. மொத்தம் 4 பேர் இருந்தால் ஒன்றையும் போதும். நீங்கள் அவங்களுக்கு கரெக்டான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அவங்கள சரியான வழியில் நடத்தி அவங்களுக்கு வேலை வாங்குனீங்கன்னா அது உங்களால் ஒன்றையும் தான் முடியும். நீங்கள் தான் அவங்களுக்கு கரெக்டாக சொல்லிக் கொடுத்து நீங்கள் இதெல்லாம் சரியாக நடத்த முடியும். அப்போ தான் நம்மளோட இந்த ஜோக்லான் பெருசாக வளர்கிறதுக்கு இது அடிப்படையான ஒரு வழியாக இருக்கும். நீங்கள் இதை கண்டிப்பாக செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு ஹீரோ அவரை பார்த்து சொல்லிகிட்டு இருக்கோம். அவரும் ஹீரோ சொன்னதை அப்படியே யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. எல்லாரையும் நான் தான் பார்த்துக்கணுமா, அதோட இது கொஞ்சம் கஷ்டமான வேலையாக இருக்குமே அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. அப்பா, பிளாக் ஸ்மித்திங்கில் இருக்க மொத்தத்தையும் நீங்கள் பார்த்துப்பீங்க. ஆனால் இந்த பிளாக் ஸ்மித்திங்கில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு, அவங்களுக்கான காஸ்ட் எல்லாத்தையும் சமாளிக்கிறத நான் பார்த்துக்கிறேன். அதனால் எந்த கவலையும் படாதீங்க. இந்த ஒர்க் ஷாப்பு சின்னதாக இப்போ இருக்கலாம், ஆனால் வருங்காலத்தில் பெருசாகும். அதனால் நம்ம இப்போ கவலைப்படாமல் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஹீரோ பேசுகிறத ஆன்னு வாயதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு ஹீரோட அப்பா. அதோட பர்னஸ் எரிக்கிறவங்களுக்கு நம்ம 8 அயன் காயின்ஸும், அதுக்கப்புறம் வேலை பார்க்குறவங்களுக்கு நம்ம ஒரு 10 அயன் காயின்ஸும் மாற்றி மாற்றி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அதனால அவங்களுக்கு நம்ம கண்டினியூஸாக அவங்களால காசு கொடுக்க முடியும். இதை வச்சு பார்த்தா ஒரு நாளைக்கு அவங்களால 2 சில்வர் யாங் சம்பாதிக்க முடியும். ஹீரோட அப்பா கையை விட்டே நீட்டுக்காரு. நம்ம ஹீரோவும் நம்மளால் 20 கலப்பையை செய்ய முடிஞ்சுன்னா ஒன்றையும் போதும், நம்மளால் படிப்படியாக நம்மளால் நிறையா செய்ய முடியும். அதை வச்சு நம்மளால் நிறையா சம்பாதிக்கவும் முடியும். இது எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சு எல்லாருக்கும் கரெக்டாக சம்பளம்லாம் கொடுத்ததுக்கப்புறம் நம்மள்ட்ட 2 சில்வர் காயின் இருக்கும். நம்ம அதை கரெக்டாக செஞ்சால் ஒரு மாதத்துக்கு நம்மள்ட்ட 60 சில்வர் இருக்கும். நம்மளோட மொத்த குடும்ப செலவு, நம்ம கடையோட மொத்த செலவுகள்லாம் போக நம்மளால் கண்டிப்பாக இதை செய்ய முடியும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அப்படின்னு ஹீரோ சொல்லி முடிக்கிறான். ஹீரோட அப்பா ஆன்னு ஹீரோ பேசுனது வாயத்தை வந்து பேசி பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஹீரோ சொல்கிறான், இது நான் இவ்வளோ பெரிய ப்ரொபோசலை சொல்லியிருக்கேன், என்னோடய அப்பா ஒன்றுமே சொல்லாமல் இருக்கார். இது வாஸ்தவம் தான். ஏன்னா ஆப்பிள் ஒவ்வொரு பொருளையும் வெளில ஓடும் போதும் அவங்களோட பொருள் குவாலிட்டியாக இருக்க மாட்டோம் பார்க்குறாங்க. அதே மாட்டம் தான் நம்மளோட பொருளும் குவாலிட்டியாக இருக்கணும் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். ஒரு பொருளை செஞ்ச அந்த பொருளுக்கும் உயிர் உள்ள மட்டும் தான் நம்ம செய்யணும். சரி, நான் 24 மணி நேரமும் உழைச்சா 60 சில்வர் ஞாங் நம்மளால் சம்பாதிக்க முடியுமா ஒரு மாதத்துக்கு அப்படின்னு ஹீரோட அப்பா கேட்குறாரு. அப்பா, இது நம்மளோட ஆரம்பம் ஒன்றி தான், நீங்கள் இதை கரெக்டாக செஞ்சீங்கன்னா நம்மளால் இதோட அதிகமாகவே சம்பாதிக்க முடியும் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். நீ சொல்கிறத நான் நம்பணுமா? இது என்னால் நம்ப முடியலனாலும் நான் இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். கஷ்டப்பட்டு ஹீரோ பார்த்து நீ சொல்கிறது ஒன்றையும் உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக நம்மளோட கடனை அடைக்க முடியுமா அப்படின்னு ஹீரோ பார்த்து கேட்குறாரு. இதோட இந்த எபிசோடு முடியுது நண்பர்களே. நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த 10 சாப்டருக்கு மேலே தான் இந்த மான்வா இன்ட்ரெஸ்டிங்காக போகும். அது வரைக்கும் கொஞ்சம் போர் அடிக்கிற மட்டும் இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். 10 சாப்டருக்கு மேலே தான் இன்ட்ரெஸ்டிங்காக போகும்.